இது எப்படி இருக்கு?
எங்க பிடிச்சிருக்க?
மத்தத நாங்க பாத்துக்கிறோம். என்ன சார் பெயிண்டிங்ஸ்லாம் எப்படி சார் இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ வாங்க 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 சார், வாங்க சார், வாங்க சார். இவர் தான் சார் பெயிண்டர், பேரு பரணி. இதான் பெயிண்டிங். உங்களை மாதிரியே வரைய சொல்றோம் சார்.
அப்படியா? எவ்வளவு நேரம் ஆகும்?
எவ்வளவு நேரம் ஆகும்?
2 மணி நேரம் ஆகும்.
2 மணி நேரம் ஆகும் சார்.
இவர் ஏன் பேசல?
அவர் ஊமை சார்.
சாரி, எனக்கு டைம் ஆச்சு, நான் வரேன்.
ஐயோ ஐயோ, அப்படி சொல்லிட்டேன். அப்படியே அமுக்கடை விடாத. உட்காருங்க சார், உட்காருங்க சார்.
வேணாப்பா. பாவம் புவர் பெயிண்டர் சார்.
ஆமா சார், ஊமை சார்.
ஊமைக்கு உதவி பண்ண மாதிரி இருக்கும் சார். சரி, வரைய சொல்லுப்பா.
இப்படியே வா.
பின்ன மீசை எடுக்கணுமா?
கோட்டை எடுக்கணும் சார், கயட்டுங்க சார். அதுக்கு தானே இத்தனை கஷ்டமோ?
கோட்டை ஏன் கழட்டணும்?
பின்ன பாடி எப்படி சார் தெரியும்? கயட்டுங்க சார் கோட்டை. கயட்டுறா. ஆடாடாடாடாடாடா, என்ன பாடி, என்ன பாடி. டேய், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பாடியை நீ பாத்திருக்க?
இல்லடா.
பார்த்தது இல்ல? ஜானி வீஸ்முல்லர் பாடி மாதிரி இருக்குடா.
யாருடா அது?
அவர் தான்டா டார்சான்.
சார் நேரா பார்க்கணும் சார். அப்படிதான் அப்படிதான் அப்படி.
பரணி, ஒன்னும் அவசரம் இல்ல, நிதானமா வரைஞ்சா போறோம்.
2 hours தான், அதுக்குள்ள முடிச்சுங்க.
முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்.
ஏய்யா படம் வரையறியா இல்லையா சரித்திரத்தை எழுதிக்கிட்டு இருக்கியா? எவ்வளவு நேரப்பா ஆகும்?
சார் உங்க உடம்பு நல்ல உடம்பு சார், இரும்பு மாதிரி. ஆனா மூஞ்சிதான் வழக்கண்ண வழுக்குது. கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். நல்லா மூச்சு இழுத்து பிடிச்சுக்கோங்க.
Mister Rangan, Mister S Rangan.
S Rangan, MA philosophy, Tamil Nadu. Acha, you're a Tamilian.
Tamil speaking Indian.
ஆமா, இன்டர்வியூக்கு வரப்போ கொஞ்சம் நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வரக்கூடாது?
நீங்க முதல்ல வேலை கொடுங்க, அதுக்கப்புறம் டெய்லி நீட்டாவே ட்ரெஸ் பண்ணிட்டு வரேன்.
What is the capital of Denmark?
Copenhagen.
Who is the chief minister of Maharashtra?
Today, yesterday or the day before? Because there is a change every day, you see.
ஆமா, தற்கால இந்திய அரசியலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உருப்படாதுன்னு நினைக்கிறேன் சார்.
உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் பழமொழி ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம்.
பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்.
ஆமா, இப்ப ஈரான்ல என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியுமா?
ஓ, சொல்ல முடியும். ஆனா அதுக்கும் இந்த குமாஸ்தா உத்தியோகத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்?
He seems to be impertinent.
பின்ன என்ன சார், நான் அப்ளை பண்ணிருக்கிறது ஒரு சின்ன குமாஸ்தா உத்தியோகத்துக்கு. அதுக்கு தேவை கொஞ்சம் இங்கிலீஷ், கொஞ்சம் புக் கீப்பிங், கொஞ்சம் கணக்கு, நேர்மை, உழைப்பு. I've got my degrees, I've got my certificate. You can check it up. What else do you expect of me? Two horns? Sorry.
To which party you belong?
The unemployed lot of India.
நீ என்ன கம்யூனிஸ்டா?
What if கம்யூனிஸ்டா ஏன் சார் உங்களுக்கு எல்லாம் இப்படி அஸ்தியில ஜுரம் வருது? கம்யூனிஸ்டா கலாட்டா பண்ணுவான், ஊரை கொளுத்துவான், அவ்வளவுதானே?
அது இல்ல, வேலையில சேர்ந்துருவ, அப்புறம் கூட்டத்தை சேர்த்துட்டு கோஷம் போடுவேன்.
ஏன் இப்பவே போடுறேன்?
மிஸ்டர்.
சார், நீங்க எல்லாம் இன்டர்வியூ வைக்கிறது ஆளுங்களை பொறுக்கிறதுக்கா? ஏதாவது காரணம் சொல்லி தள்ளுறதுக்கு தானே sir. Look here, my degrees and certificates. Bureaucracy down, down. Nepotism down, down. Favoritism down, down. Red tapeism down, down. வாழ்க பாரதம்.
என்னய்யா முடிஞ்சுதா? ஆபீஸ் போகணுப்பா.
டெல்லியில நாங்க பார்க்காத ஆபீஸா?
உட்காருங்க சார். அப்படியே ஆபீஸ் போனாலும் நாம என்ன வேலையா செய்ய போறோம்? 1.5 மணி நேரம் கேண்டீன்ல அரட்டை, 1 மணி நேரம் மரத்தடியில அரட்டை, அரை மணி நேரம் அரசியல். அமுக்குடா.
சார்
ஐயோ, கோட்டு வந்தாச்சு, கோட்டு வந்தாச்சு.
ஏன் கோர்ட் எங்க போயிருந்தது?
இன்டர்வியூ போயிருந்தது. என்ன சார் கேள்வி கேக்குறீங்க நீங்க? இந்தாங்க சார் உங்க கோட்டு.
வாங்க. என்னங்க ஒரு மாதிரியா இருக்கீங்க? உடம்புக்கு ஏதாவது என்னாச்சு? ஏன் அழுகுறீங்க?
உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு தான் பார்த்தேன். ஆனா
சொல்லுங்களேன் பிளீஸ்.
நீங்க சொன்ன மாதிரி அப்பா கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா நடந்துகிட்டேன்.
என்ன பண்ணாரு? மண்ணெண்ணைய ஊத்தி
ஆஹா, வீட்டை விட்டு போயிட்டாரு.
அவ்வளவுதானே? அட நீங்க ஒருத்தர். வாங்க, காபி சாப்பிடுறீங்களா? பால் இல்லாத காபி. அட நீங்க ஒண்ணு, அந்த ஆளு கடன்காரனுக்கு பயந்துட்டு அண்டர் கிரவுண்ட்ல ஒளிஞ்சிருப்பாரு. கையில இருக்கிற காசெல்லாம் செலவானாலும் தன்னால திரும்பி வருவாரு. வாங்க காபி சாப்பிடு.
அப்படித்தான் நானும் நினைச்சேன். என்னையோட 7 நாள் ஆகுது, திரும்பி வரல.
7 நாள் ஆச்சா?
ஆமா, அவர் சம்பாதிக்கிறாரோ இல்லையோ, என்னை வச்சு காப்பாத்துறாரோ இல்லையோ, வீட்டுல ஆம்பளைன்னு இருந்த ஒரே துணை இப்ப அவரும் இல்ல. என்ன பண்ணிக்கிட்டாரோ என்னவோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஏதுடா பனியன் புதுசா இருக்கு?
ஓட்டு போட்டுட்டு வரப்போனேன், பனியன் போட்டுட்டு வந்துட்டேன்.
என்னடா வளர்ற?
இதோ.
உனக்கு ஏதுடா ஓட்டிங்க?
அதெல்லாம் ஏன்டா கண்டுக்கிற?
கள்ள ஓட்டா?
அது என்னமோப்பா 30 ரூபாய் கிடைச்சது.
30 ரூபாயா?
ஆமா, திலீப் தான் கூட்டிட்டு போனான். அது என்னமோ பை எலெக்ஷனா, ஓட்டு போட்டேன், ரூபா வாங்கி கொடுத்தான். 24 ரூபாய் பனியன், உட்லாண்ட்ஸ்ல டிஃபன் 6 ரூபாய், பேலன்ஸ் நில்.
உட்லண்ட்ஸ்ல தினியா? யாரா வந்து திலீப்? உன்ன
டேய் ஏன்டா அடிக்கிற? டேய் விடுறா. டேய் டேய் ஏன்டா அடிக்கிற? டேய் விடுறா. விடுறா. டேய் டேய் விடுறா.
டேய், ஒரு எட்டனா கொண்டு வந்து கொடுத்து கூடாதா? டீயும் பண்ணும்போது சாப்பிட்டு போயிடா. ஒரு ஓரமா நான் சாப்பிடலடா.
சரி, நம்ம தேடாத இடம் இல்ல. உறவுக்காரங்க கிட்ட எல்லாம் சொல்லியாச்சு, போலீஸ்க்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. நம்பிக்கை விட்டுறாதீங்க, எப்படியும் திரும்பி வந்துருவாரு. ஆனா அது வரைக்கும் நீங்க தனியா இருக்கணுமா? எங்க கூட வந்து தங்கலாமே. உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருக்கலாம். அனாவசியமா அந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்க வேணாம். எல்லாத்தையும் பகிர்ந்துக்கலாம், ஏழ்மை பசி உள்பட. நீங்க உடனே பதில் சொல்லணும்னு இல்லை, நல்லா யோசிச்சு சொல்லுங்க. நான் ஏன் சொல்ல
அந்யோன்யமா பேசிட்டு இருக்கும்போது நான் கரடியா வந்து நின்னுட்டேன். Comrade, I am sorry. வாரக்கடைசியில drama ஒண்ணு இருக்கு. டிராமானா ஒத்திகன் ஒண்ணு இருக்கு. ஒத்திகைனா நடிகர்கள் எல்லாம் வரணும்னு இருக்கு. மனசிலாயோ? Then why the hell haven't you come? அப்படி என்ன மயக்கம் அண்ணா காவடிகளோட?
மிஸ்டர் பிரதாப்,
மனசை புண்படுத்திட்டேனோ சார்? கோச்சிக்குவாரோ?
கோவப்பட மாட்டார், குறவலைய நெரிச்சு கொன்னுடுவார்.
மிஸ்டர் பிரதாப், இன்னைக்கு ஒத்திகைக்கு என்னால வர முடியாது. நாளையில இருந்து வரேன். அவ்வளவுதானே உங்களுக்கு வேணும்?
இப்போதைக்கு அவ்வளவுதான்.
இப்ப நீங்க போலாம்.
ஒரு செகண்ட் அதிகமா இருந்தா நீயே விரட்டி அடிச்சுட்டு போல இருக்க. Good, very good.
முதலாளிக்கு பிறந்த பையன். I hate him. அந்த பிரதாப் உங்களை தொட்டு தொட்டு பேசுறதும் தோள் பட்டையை பிடிச்சு திருப்புறதும் எனக்கு பிடிக்கல, பிடிக்கல. அவனுக்கு உங்களை திட்டுறதுக்கு உரிமை இருக்கலாம், ஆனா தொட்டு பேச உரிமை இல்லை. இன்னொரு வாட்டி அவன் உங்களை தொட்டான் கழுத்தை நெரிச்சிருவேன்.
இதெல்லாம் செய்யற தொழில நடக்கக்கூடியது சகஜம்தான்.
அப்ப அந்த தொழில் எதுக்கு?
பழைக்க வேண்டாமா? ஆனா ஒண்ணு, நம்ம நிஜ வாழ்க்கையில நினைச்சு கூட பார்க்க முடியாத சில அந்தஸ்துகளை நாடகத்துல வாழ்ந்து திருப்தி பட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த 2 மணி நேர நாடகம் என்னை பணக்காரியா வாழ வைக்குது, பத்தினி தெய்வமா வாழ வைக்குது, ராணியா வாழ வைக்குது. அந்த 2 மணி நேரம் நிம்மதியும் சந்தோஷமும் கூட எனக்கு வேண்டாங்கிறீங்களா? இந்த மாடர்ன் ஆர்ட்டை பாக்குறச்ச எல்லாம் ரங்க ஞாபகம் தான் வருது. என்ன ரெண்டையுமே புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கு. என் சகோதரர் உங்களை நினைச்சு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்க ஓவியர், ஒருவேளை நீங்களே யூகிச்சுக்கலாம்.
நான் ரங்கனை ரொம்ப நேசிக்கிறேன். ஆனா என்னை பத்தி அவர் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல. பார்வைக்கு ரங்கம் முரடன் தான், ஆனா கவிதை மாதிரி உள்ளம். அந்த உள்ளத்துல இருந்து என்னால ஒரு ராகம் கேட்க முடியுது. ஆனா அந்த ராகத்துக்கு வார்த்தைகள் இல்லை. அதனால அது பாசமா இல்ல நேசமானு புரியல. புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நேருக்கு நேரம் கேட்கலான்னு பார்த்தா வெக்கமாவும் இருக்கு. திடீர் இருமலியாகி நான் உன்னை தங்கச்சியா தான் நேசிக்கிறேன்னு சினிமா பாணியில சொல்லிட போறாருன்னு பயமாவும் இருக்கு. ஆனா நான் என்ன பண்றது பரணி?